தமிழக அரசியலை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா, ஆதவ் அர்ஜுனாவை விசிகால இருந்து ஒரு 6 மாதம் வந்துட்டு thirumavalavan இடைக்காலமா நீக்கம் செஞ்சிருந்தார் சார். ஆனா நேற்று திடீரென ஒரு முடிவை மாற்றி adhavarjuna நான் பர்மனண்டா விலகிக்கிறேன் அப்படின்னு சொல்லி கடிதம்லாம் எழுதியிருக்காரு. பின்னணி என்ன சார்? அடுத்து எந்த கட்சியில இணைவாரு? vijay கூட இணையறதுக்கு வாய்ப்பு இருக்குமா சார்?
இல்ல பார்க்கணும். adhavarjuna வந்து யார் அனுப்பினாங்க, எதுக்கு அனுப்பினாங்கிறத நம்ம பார்க்கணும். ஏன்னா நம்ம வந்து நேராக கண்ணுக்கு முன்னாடி நடக்கிறது மாத்திரம்தான் பண்றோம். அதாவது ஒரு மேஜிக் ஷோல பாத்தீங்கன்னா மேஜிக் பண்றாங்கன்னு சொன்னா அது உங்க கண்ணுல தெரியறது. பின்னால் அதற்கு பின்னால் பல பல விதமான டெக்னிக்குகள் செய்து மேஜிக் மாதிரி உங்களுக்கு தெரியும். அது மறைஞ்சு போச்சுன்னா மறைஞ்சிருக்காது, மறைப்பதற்காக லைட்டிங் மேன் மாதிரி ஏதாவது ஒரு டெக்னிக் பண்ணியிருப்பாங்க. இப்ப இந்த adhavarjuna விஷயத்துல ஒரு வருடத்திற்கு முன்பாக இந்த புத்தகம் எழுதப்பட்டிருக்கு, ஆனந்த விகடன் வெளியிடுகிறது. இப்ப இன்னைக்கு தேதியில பாத்தீங்கன்னா மெட்ராஸ் புக் ஃபேர் நடந்துட்டு இருக்கு. ஸோ புக் ஃபேர்ல இந்த புக்கை கொண்டு வர போறாங்கிறது போன புக் ஃபேர் டைப்ல இருந்து பிளான் பண்ணியிருக்காங்க. ஸோ இதுல கலந்துக்கிறதுல என்ன பிரச்சனை? அதாவது மூப்பனாரும் கருணாநிதியும் உங்களுக்கு எதிரெதிர் கூட்டணிக்கு போயிட்டாங்க. அதாவது 98ல 96ல சேர்ந்து நின்னவங்க அதுக்கப்புறம் பிரிஞ்சு எதிரெதிர் கூட்டணிக்கு போயிட்டு எலெக்ஷன் முடிஞ்ச அடுத்த நாள் இதே மாதிரி ஒரு புக் நிகழ்ச்சியில ரெண்டு பேரும் ஒரே மேடையில கலந்துட்டு இருக்காங்க. ஆனால் திருமா கலந்துக்கலங்கிறது ஒரு டெக்னிக். ஆனா இதையெல்லாம் தாண்டி நாம் பார்க்க வேண்டியது ஒண்ணு, திரு vijay அவர்கள் ரெண்டு தடவை கட்சியை தொடங்கின நாளாக இருக்கட்டும் அல்லது கொடி அறிமுகப்படுத்திய நாளாக இருக்கட்டும், அந்த டேட்டை போட்டு நீங்க கூகுள்ல சர்ச் பாருங்க, ரெண்டுமே ரோமன் கத்தோலிக்கத்திற்கு மிகவும் புனிதமான நாட்கள். அவர் ஜோசப் விஜய் ஜீசஸ் சேவ்ஸ் அப்படின்னு போட்ட லெட்டர் தான் வச்சிருந்தாரு. இப்ப அரசியல்ல வரங்கிறப்ப அந்த பேரெல்லாம் நீக்கிட்டு வெறும் vijay விஜய்னு போட்டெல்லாம் வச்சிருந்தாரு. இப்ப அதை கூட நீக்கிட்டாரு. சரி, ஒண்ணு புரிஞ்சுக்கங்க, 98ல BJP யோட திமுக கூட்டணிக்கு போச்சு. அது உங்களுக்கு அதாவது 67இல் அண்ணாதுரை ஜெயித்தவுடன் கத்தோலிக்க சர்ச் திமுகவை தத்து எடுத்து கொண்டது. உடனடியாக யுனெஸ்கோ மூலமாக உங்களுக்கு இங்க தமிழ்நாட்டுல மெட்ராஸ்ல உலக தமிழ் மாநாடு நடந்தது. அதுல முதல்ல சொல்லப்பட்ட பெயர்கள் இல்லாம கடைசி ஒரு 10 நாள் இருக்கிறப்ப மெட்ராஸ் பீச்ல இன்னைக்கு பாத்தீங்கன்னா 2 சிலை இருக்கும். ஒண்ணு கால்டுவெல், இன்னொன்னு ஜியோ. இவர்கள் சிலையை வைக்கணும்னு கிறிஸ்தவர்கள் ஏதோ தமிழுக்கு தொண்டு செஞ்சாங்கன்னா அவங்க சிலை அங்க வந்து. சோ இது அன்னைக்கு ஆரம்பிச்சது. 69ல திருவள்ளுவர் கிறிஸ்தவரா அப்படிங்கிற ஒரு புத்தகம் திரு தேவநேய பாவாணரின் சீடர் தெய்வநாயகம் வெளியிட்டார். அந்த புக்குக்கு அணிந்துரை கருணாநிதி கொடுத்தார். அதே நபர் பின்னாடி 5 புக்கை ரிலீஸ் பண்றாரு. அதை வச்சு 72ல முரசொலி ஸ்பான்சர் செய்ய ஒரு மாநாடு நடந்தது. இப்படி கிறிஸ்தவத்தோடு தொடர்பு இருக்கிறவர் திடீர்னு BJP க்கு கருணாநிதி கூட்டு சேர்ந்த உடனே அவங்களுக்கு மிகப்பெரிய ஷாக் ஆச்சு.
அந்த கூட்டணியில இருந்த thirumavalavanஐ வச்சுக்கிட்டு உங்களுக்கு இனிமேல் இந்து மதத்தை சனாதன எதிர்ப்புன்னு கொண்டு போய் எப்படியாவது இந்துக்களை இந்துவாக வாழ விடக்கூடாது அப்படிங்கிற ஒரு அணி அமைக்கிறாங்க. 2002 திருமா வெங்கடேசன் இன்னைக்கு இந்தியால இருக்கிற துப்புரவு தொழிலாளர் நல வாரிய தலைவராக இருக்கார், எழுத்தாளர். அவர் வந்து ஈவேராவின் மறுபக்கம்ங்கிற புத்தகம்லாம் எழுதினவர். அவர் அன்னைக்கு இதுல படிச்சுட்டு இருந்தார், விவேகானந்தா காலேஜ்ல படிக்கிறாரு. அம்பேத்கர் பற்றிய ஒரு கட்டுரை போட்டி நடத்தினது லயோலா காலேஜை சேர்ந்த All India University Catholic Student Foundation, ஐகப்னு பேரு. அதுல வெற்றி பெற்றதுக்கு பிரைஸ் கொடுக்கறதுக்கு தொல் thirumavalavan வர்றாரு. அம்பேத்கர் பற்றிய கட்டுரை போட்டியில அவருக்கு கொடுக்கப்பட்ட எந்த பிரைஸுக்கு, ரெண்டாவது பிரைஸ் கொடுக்கப்பட்ட எந்த புத்தகமும் அம்பேத்கரை பற்றி இல்லை, எல்லாமே கிறிஸ்தவத்தை பற்றி. thirumavalavan பாராட்டி விட்டு தனிப்பட்ட முறையில் பேசும்போது நீ ஏன் இன்னும் பறையராக தொடர்கிறாய், ஏன் கிறிஸ்தவனா மாறலன்னு கேட்டதாக திருமா வெங்கடேசன் பதிவு பண்ணியிருக்கார். இது 2002, சரியா? சோ அன்னையிலிருந்து அவங்க சனாதன எதிர்ப்புங்கிறத ஒரு திணிப்பை கொண்டு வராங்க. ஆனால் அவருடைய ரீச் வட தமிழ்நாடு தாண்டி எங்கேயும் போல அப்படின்னு ஒண்ணு 2008 வாக்குல திரு செபாஸ்டியன் சைமன் கொண்டு வரப்படுகிறார். அவர் அப்பொழுது இதோட அதிமுகவோட சேர்ந்து இலை மழுந்தால் மலர்ந்தால் ஈழம் மலரும் அப்படின்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட எல்டிடியின் வீழ்ச்சிக்கு வைகோவும் இவர்களும் தான் காரணம். வைகோ அந்த பக்கம் நம்ம தமிழ் தேசியம் திரு ஜெகத் கஸ்பர்ராஜ். சோ இவங்களுடைய ரீச்சும் பெருசாகல. சீமானும் அந்த 6% 8% தலித் பிளஸ் கிறிஸ்தவர் ஓட்டை தாண்டி பெரிதாக வரல. சோ இப்ப அவங்க இன்னொருவரை லாங் டேர்மா ரெடி பண்ணணும் அப்படின்னு பண்ணவர் தான் திரு vijay. ஆனா திடீர்னு நடுவுல ரஜினிகாந்த் வந்த உடனே அதுக்கு ஆல்டர்னேட்டாக கமலஹாசன் கொண்டு வரப்பட்டார். கமலஹாசன் கொண்டு வரப்பட்ட பொழுது 2017 நான் ஒரு கனடா சேனலுக்கு கொடுத்த பேட்டி, அவர் கிறிஸ்தவருக்காக செயல்படுவார், 2-3 வருடங்களில் அவர் கட்சியை கலைச்சிட்டு போயிடுவார்னு சொன்னேன். அது அப்படியே நடந்தது, சரியா? இப்ப ரஜினிகாந்த் வரலன்னு உடனே கமலஹாசன் கட்சியை ஆல்மோஸ்ட் க்ளோஸ் பண்ணிட்டு dmk பிரான்ச்சா மாறி. ஆனால் இங்க இன்னொன்னு ரெண்டு விஷயத்த பார்க்கணும். நான் உங்களுக்கு முன்னாடி சொன்னேன், கண்ணு முன்னால் தெரிவது வேற, பின்னால் நடப்பது வேற. 2014 எம்பி எலெக்ஷன் தேர்தல்ல திமுக தனியாக நின்று 20% தான் ஓட்டு வாங்கிச்சு, ஒரு எம்பி கூட ஜெயிக்கல. சோ இது ஜெயலலிதா மேடம்க்கு ஒரு வெற்றி வந்தது, நம்பிக்கை வந்துருச்சு. 39 சீட்ல 37 ஜெயிச்ச உடனே பாமகவை கூப்பிட்டு அன்புமணியை நீங்க BJP கூட்டணியில் நிக்காம தனியா நில்லுங்க அப்படின்னு ஒரு பெரும் தொகை கொடுக்கப்பட மாற்றம் முன்னேற்றம் அன்புமணின்னு போட்டு அவங்க ஒரு கேம்பெயின் பண்ணாங்க. இன்னொரு பக்கம் வைகோவை கூப்பிட்டு நீங்கள் திமுக கூட்டணியில இருக்கக்கூடாது, கம்யூனிஸ்டுகளை இழுங்க, விஜயகாந்தை இழுங்க அப்படின்னு சொல்லி கிட்டத்தட்ட 1500 கோடி வரை செலவு பண்ணப்பட்டதாக கூறப்பட்டது. அப்ப மக்கள் நல கூட்டணின்னு வந்துச்சு. சோ அந்த தேர்தல்ல 2019 தேர்தல்ல திமுக அதிமுக ஜெயிக்கிறதுக்கு காரணம் உங்களுக்கு மக்கள் நல கூட்டணின்னு அவங்க ஓட்டு பிரிச்சதுனால்தான்.
சோ ஜெயலலிதா முதல் 2016 முதல் முறையாக ஜெயலலிதா எந்த ஒரு கூட்டணியும் இல்லாமல் 234 தொகுதியிலையும் இரட்டை இலையை வைத்து ஜெயிச்சு காட்டினார். ஆனாலும் ரெண்டு கூட்டணிக்கும் உள்ள டிஃபரன்ஸ் பாத்தீங்கன்னா 4 லட்சம் ஓட்டு தான் இருக்கு. சரியா? இந்த 4 லட்சம் ஓட்டு தான் அதுக்காக இப்ப மக்கள் நல கூட்டணின்னு அப்ப ரெடி பண்ணாங்க. 2021 தேர்தல் எடுத்துக்கோங்க. 2021 திமுக ஜெயிச்சிச்சு. ஆனால் 2019 எம்பி எலெக்ஷன்ல கிட்டத்தட்ட 53% ஓட்டு வாங்கினாங்க. ஆனால் 21ல அது 44% குறையுது. அப்ப திமுக என்ன பிளே பண்ணாங்கன்னு பாத்தீங்கன்னா, ஒரு பக்கம் கமல்ஹாசன், இன்னொரு பக்கம் சரத்குமார் ராதிகா கட்சி, மூணாவதாக திமுகவின் உதயசூரியன் சின்னத்தில் வெற்றி பெற்ற திரு பாரிவேந்தர் அவருடைய கட்சி, இந்த 3 பேரும் கூட்டணி வச்சு அவங்க ஓட்ட பிரிச்சாங்க. BJP திமுக 2023ல அதிமுக விட 4 லட்சம் ஓட்டு தான் ஜாஸ்தி வாங்கினாங்க. சோ ஓட்டை பிரிச்சாதான், ஏன்னா தனக்கு ஓட்டு போட மாட்டாங்க மக்கள், இனிமேல் திமுகவை நம்ப மாட்டாங்கன்னு 21லயே பிரசாந்த் கிஷோர் பாண்டே என்ற அந்த பிராமணர் ஐடியா கொடுக்க உங்களுக்கு ராகுல் காந்தியும் இவரும் சேர்ந்துகிட்டு அப்படி பண்ணாங்க. ராகுல் காந்தியிடம் இருந்து 200 கோடி ரூபாய் கேஷாக எடுத்துக்கொண்டு வந்து கமலஹாசனுக்கு கொடுக்கப்பட்டது அப்படின்னு மிக மூத்த ஒரு இது புலனாய்வு பத்திரிகையாளர் சந்தியா ரவிசங்கர் அவர்கள் போட்ட ட்வீட் இன்னைக்கும் ஆன்லைன்ல இருக்கு. ஸோ 200 கோடி ரூபாய் கொடுத்து அன்னைக்கு கமலஹாசனை நீங்க ஒரு கூட்டணி தலைவராக வச்சுக்கிட்டு சரத்குமாரையும் திமுக உதயசூரியன்ல ஜெயிச்ச எம்பியான பாரிவேந்தரையும் சேர்ந்து ஒரு கூட்டணியை வச்சு ஓட்டு பிரிச்சாங்க. ஸோ இந்த எலெக்ஷன்ல 2-3 பிரச்சனை இருக்கு. ஒண்ணு, திமுக மீது மக்களுக்கு மிகப்பெரிய எதிர்ப்பு அலை இருக்கு. மெட்ராஸ்ல உங்களுக்கு ஏர் ஷோல 5 பேர் செத்து போனாங்க. இப்ப பல்லாவரத்துல உங்களுக்கு 3 பேர் தண்ணியில பாய்சன் கலந்ததுன்னு சொல்லிட்டு செத்து போயிருக்காங்க. சாம்சங் போராட்டத்துல தொழிலாளர்கள் பிரச்சனை, அரசு ஊழியர்களுக்கு எஸ்பெஷலி டிரான்ஸ்போர்ட் யூனியனுக்கு ஒழுங்காக இது பண்ணலன்ற ஒரு இது இருக்கு. இபில ரிட்டையர் ஆகிறவங்களுக்கு 2 வருஷம் ஆனா கூட பென்ஷன் வரல, டிஏக்கள் கொடுக்கப்படல. இது மாதிரி ஒரு ஒரு பிரிவும் இருக்கு. 1000 ரூபாய் லேடிஸ் கொடுத்ததை தவிர இபி நாங்க வந்தா மாசத்துக்கு ஒரு தடவை கரண்ட் பில் எடுத்தா உங்களுக்கு வருஷத்துக்கு 6000 ரூபாய் மிச்சமாகும்னு சொல்லி அவங்க இது சொல்லுது. சோ இதையெல்லாம் மடைமாற்றம் செய்வதற்காக அவங்க கஸ்தூரியை அரெஸ்ட் பண்ணு, இவங்களை அரெஸ்ட் பண்ணு அப்படிங்கிறப்ப இப்ப adhavarjuna அந்த இடத்துல மிக அற்புதமாக ஃபிட்டாரார். சோ adhavarjuna பின்னால் லயோலா கல்லூரி இருக்கிறது, vijay பின்னால் லயோலா கல்லூரி இருக்கிறது. இப்ப எனக்கு வரும் 2 விதமான கணக்குகள் எனக்கு வருதுங்க. ஒண்ணு, லயோலா நட்பில் உள்ளவர்கள் சொல்றது, அவங்க 2026 கிட்டத்தட்ட திமுக ஜெயிக்கிறதுக்கு விட போறாங்க. ஆனால் 2031 ஜோசப் விஜயை முதலமைச்சராக ஆக்கணும். ஆனால் இன்னொன்னு கோயம்புத்தூர் சைட்ல இருந்து ஒரு நியூஸ் வருதுங்க. அது திரு லாட்ரி மார்டின் வந்து நேரடியாக திமுகவிற்கு 509 கோடி ரூபாய்க்கு தேர்தல் பத்திரம் கொடுத்தார். அதை தவிர 2500 ஸ்வீட் பாக்ஸ்கள் கொடுத்ததாகவும், அது 3000 கோடிக்கு மேல உங்களுக்கு கொடுத்தது, நீங்கள் வந்தவுடன் லாட்ரியை தமிழ்நாட்டில் மீண்டும் லாட்ரி பிசினஸ் கொடுக்கணும் அப்படின்னு. ஆனா 4 வருஷமா கொடுக்கல, உங்களை மீண்டும் ஆட்சியில் அமர்த்த மாட்டேன்னு சேலஞ்ச் பண்ணிதான் திரு ஆதவ் அர்ஜுனாவை அவர் விசிகால சேர்த்து இப்ப அவரை மூவ் பண்ணிட்டு இருக்கார். திமுகவை தோற்கடிப்பதே என்னுடைய லட்சியம்னு திரு மார்டின் பேசியதாகவும் ஒரு லயன்ஸ் கிளப் சர்க்கிள்ல இருந்து நியூஸ் வருதுங்க. எதாக இருந்தாலும் அடுத்த சில நாட்கள்ல இருக்கும். இல்ல திமுகவுடைய எனக்கு இந்த சைட்ல இருந்து வந்த நியூஸ் படி பார்த்தால் எப்படி 2019ல 16ல உங்களுக்கு மக்கள் நல கூட்டணின்னு இருந்ததோ, 2024க்கு மக்கள் ஊழிய கூட்டணி, thirumavalavan தான் முதலமைச்சர் என்று சொல்லி திரு vijay அவர்கள் தலைமையில கூட்டணி, ஆனால் முதலமைச்சர் கேண்டிடேட் thirumavalavan சொல்லிட்டு அதுல ஜோசப் விஜய், thirumavalavan 2 கம்யூனிஸ்டுகள் சேரக்கூடும் அப்படின்னு ஒரு இது ஓடுது. thirumavalavan அங்கிருந்து வெளியில வந்துட்டார் என்று சொன்னால் பாமக திமுகவோட சேர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. நேற்றைய தினம் நீங்க பாத்தீங்கன்னு சொன்னால் மிக மிக கடினமான சொற்களில் திரு கடலூர் MP எம்எல்ஏவான திரு வேல்முருகன் அவர்கள் உங்களுக்கு தாக்கியிருக்காரு. நான் மினிஸ்டர் உதயநிதி வர்றப்ப எனக்கு அனௌன்ஸ் பண்ணல அப்படின்னு சொல்லிட்டு, அது தவிர இதெல்லாம் ஒழுங்கா நடக்கல, இது நிவாரணங்கள்னு சொல்லிட்டு மிக தெளிவாக அதிமுக லைனை எடுக்கிறார். சோ மிகப்பெரிய அளவுல கூட்டணி மாற்றங்கள் நடக்க இருக்குது. இப்பொழுது திருப்பியும் Annamalai வந்ததுக்கு பிறகு அவர் ஒரு டிராக்ஷன் கொண்டு போறார். அவருக்கு அவரை நோக்கி மீடியா போகக்கூடாது அப்படிங்கிறதுக்குனால adhavarjuna மேல கான்சென்ட்ரேட் பண்றாங்க. அதெல்லாம் ஓரிரு நாள் இருக்கும். திரு Annamalai அவர்கள் தன்னுடைய பயணத்தை தொடங்கி dmk files 3 வெளியிட்டார் என்று சொன்னால் எல்லா கூட்டணி கட்சிகளுக்கும் பாதிப்பு வரும். அதனால இந்த அடுத்த ஒரு 15 நாள்ல பல மாற்றங்கள் நடக்கும். adhavarjuna ஒதுக்கப்படுவார். இதுக்கு நடுவுல பாத்தீங்கன்னா திமுகவின் மிகப்பெரிய சொம்பு திரு முக்தார் அவர் வந்து adhavarjuna அதிமுக சேராருன்னு நேற்று ஒரு வீடியோ போட்டிருக்காரு. சோ இவங்க Annamalai யை மக்கள் பார்க்க கூடாது, இங்க நாங்க 2 பேர் தான் கூத்தாடுறோம், அவரை பார்க்காதீங்க அப்படின்னு நாங்க தான் புதுசா கட்டிக்கிட்ட ஜோடின்னு இவங்க 2 பேர் அதிமுகவும் இவங்களும் பண்றதுக்காக பாக்குறாங்க. ஆனால் Annamalai கிட்டத்தட்ட 18-19% எடுத்துட்டார் கூட்டணியாக. அது 19க்கு அப்புறமா எடுக்கிற ஒரு ஒரு பர்சன்டேஜும் உங்களுக்கு சீட் கன்வர்ஷன் நடக்கும். அதாவது ஒரு இந்த மெத்தட்ல பாத்தீங்கன்னா ஒரு 10% தொகுதியில 10% கீழே போகும். உங்களுக்கு மீதமுள்ள தொகுதியில 25ல இருந்து 35% ஆச்சுன்னா 35 தாண்ட தாண்ட மும்முனை போட்டியிலேயே வெற்றிகள் வர ஆரம்பிச்சு. ஸோ இனிமேல் BJP எடுக்கிற ஒரு ஒரு பர்சன்டேஜ் ஓட்டும் 5 MLA கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு வரும். ஸோ BJP யுடைய ஓட்டு இன்க்ரீஸ் ஆகணும். அதை மறைக்கிறது மடைமாற்றம் செய்வதற்காக ஒரு பக்கம் திமுக நாங்க புதுசான்னு ஆரம்பிக்கிறாங்க, இந்த பக்கம் அதிமுக அதுக்காக என்ன பண்றாங்க, அதிமுகவோட ரெட்டையிலேயே போயிடும்னு ஒரு கதையை பரப்பிட்டு இருக்காங்க. அதுல அதிமுகலேயே இல்லாத சூரியமூர்த்திங்கிற ஒரு போட்ட வழக்கை வச்சுக்கிட்டு அதை ஒரு பக்கம் திமுக சார்பு உடன் ஊப்பிக்கள் மீடியால இருக்கிறவங்க டான்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க, இது இரட்டையிலே முடக்கப்படுமான்ட்டு. இந்த பக்கம் adhavarjuna வச்சுக்கிட்டு. ஆனால் Annamalai ஸ்டெடியாக இருக்கிறார். அடுத்த 4-5 நாள்ல எல்லா மாற்றமும் வரும்.
ஓகே சார், தொடர்ந்து பேசுவோம். நேர்காணல் கொடுத்தமைக்கு நன்றிங்க சார்.
நன்றி.